வணக்கம் எஸ்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்க SerbiaTamil அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பார்த்தீங்கன்னா கலீர்ஜியா மால் அப்படின்னு வந்திருக்கேன். லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். நம்ம எதுக்காக இந்த மாலுக்கு நான் வந்திருக்கேன்னா பேங்க் பர்பஸ்க்கு தான். நீங்க லோக்கல்ல பாத்தீங்கன்னா உள்ள பேங்க் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஒர்க்கிங் டைம்ஸ் என்னவோ அந்த ஒர்க்கிங் டைம்ஸ்க்கு தான் பேங்க் இருக்கும். ஆனா இந்த மால்ல மட்டும் பாத்தீங்கன்னா மால் ஓப்பன் பண்ற டைம் வந்து எண்ட் ஆஃப் the time வரைக்கும் திங்கள் டு சாட்டர்டே வரைக்குமே பாத்தீங்கன்னா இருக்கும். டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஒரு 10 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும். நீங்க செர்பியால ஒரு ஒர்க்கர்ஸா நீங்க வந்து இங்க ஸ்டே பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நண்பா, நீங்க பெல்கிரேட்ல எங்க இருந்தாலும் இந்த மாலோட லொக்கேஷன் போட்டீங்கன்னா அது போற பஸ் ஸ்டாப் வந்து ஷோ ஆயிரும். நம்ம இப்ப மால்குள்ளார போகலாம்.
Technique imaš u radu. Ja to zovem. Dobro jebote, baš volim kurac.
நம்ம இன்னைக்கு பேங்க் போறது பாத்தீங்கன்னா ஓடிபி பேங்க்கு. நம்ம ஃப்ரெண்டுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம், பேங்க் அப்ளிகேஷன் வந்து எரர் காட்டுது. அதனால நம்ம இந்த பேங்க் போயிட்டு இந்த அப்ளிகேஷன் எப்படி ரெடி பண்றதுன்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நண்பா, மால்குள்ளார வந்துட்டோம். கிறிஸ்மஸ்க்காக பாருங்க, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ போட்டிருக்காங்க. அதுக்குள்ளார ஒரு என்ட்ரி வே இருக்குது. உள்ள கீழே போய் பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் பேங்க் போயிட்டு டீட்டெயில் கம்ப்ளீட் பண்ணிட்டு இதை லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். கிறிஸ்மஸ் நெருங்க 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 ஒவ்வொரு மாலும் பார்த்தீங்கன்னா லைட் டெக்கரேஷன் அப்படியே ஜொலிக்குது நண்பா. நண்பா, இந்த மால்ல பார்த்தீங்கன்னா அந்த ரஃபின்சன் பேங்க்கு, ஓடிபி பேங்க், அந்த ஏஐகே பேங்க் எல்லாமே இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது ஓடிபி பேங்க் தான். இங்கே தான் நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட வந்து நம்ம அதுக்கான சொல்யூஷன் கேட்க போறோம் நண்பா. நண்பா, இந்த ஓடிபி பேங்க் வந்தாச்சு. இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ்ல இருக்காங்கல்ல, இவங்க தான் பேங்க் ஸ்டாஃபு. ஆக்சுவலாக நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட மொபைல் அப்ளிகேஷன் வந்து எரர் ஆயிடுச்சு. அதனால அதுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன எதனால எரர் ஆச்சு, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு இவங்கள்ட்ட டேரெக்டாக வந்து இப்போ கேட்க போகிறோம். ஏன்னா இங்கே மோஸ்ட்லி அப்ளிகேஷன் தேவைப்படும். ஏன்னா அதில் தான் நமக்கு அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஏடிஎம்ல போய் ஒவ்வொரு டைம் நம்ம செக் பண்ணோம்னா அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதனால அப்ளிகேஷன் இருக்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நம்மளுக்கு சேலரி போட்டோட்டி மெசேஜ் வந்துடும். நம்ம அக்கௌண்ட் கார்டை வச்சு நம்ம எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு டைம் செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் பிடிப்பாங்க. அதனால வந்து இந்த அப்ளிகேஷன் ரொம்ப மஸ்ட்டு. அந்த இஷ்யூவை வந்து இப்போ கிளியர் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கோம். அவர் போய் இப்போ கேட்டோட்டி ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணிருக்கோம்.
நண்பா, இப்போ நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டாங்க. என்ன இஷ்யூன்றதை அவர் சொல்லிட்டு இருக்காரு. நான் இங்கேருந்து ரொம்ப லாங்லேருந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க லைக் பண்ண மாட்டாங்க. நான் ஒரு சில இடத்துல வீடியோ எடுக்கிறேன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எடுப்பேன். சரி, பேங்க்குன்றனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் கொஞ்சம் லாங் ஷாட்லேருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இஷ்யூ சொல்லிட்டாரு. அவங்க வந்து சிஸ்டத்தில் செக் பண்ணிட்டு இருக்காங்க என்ன இஷ்யூன்ட்டு. இவர் வந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு இங்கே செர்பியா வந்து. 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கம்பெனியில் தருவாங்க. 100 யூரோ 150 யூரோ ஃபுட்டுக்குன்னு தருவாங்க. அது அந்த யூரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஷின்ல எல்லாம் டெபாசிட் பண்ண முடியாது. அதனால இங்கே தான் வந்து மேக்ஸிமம் டெபாசிட் பண்ணுவார் இவர். செர்பியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் கரன்சியோட மதிப்பு வந்து ஒரு ரூபான்ற போது இங்கே வந்து 71 பைசா தான் இருக்கும். ஆனால் என்னன்னா இங்கே வந்து சம்பளம் ஜாஸ்தி தருவாங்க. மினிமம் ஒரு லேபராக நீங்கள் வந்தீங்கன்னா 64,000 தினார், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 400 தினாரா சம்பளம் தருவாங்க. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 64,000 dinar. Saturday Sunday leave, 8 hour ஷிஃப்ட்டுக்கு இந்த சேலரி கிடைக்கும். அதாவது இது வந்து பேசிக்கான சம்பளம் இது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு டெக்னீஷியனாக நீங்கள் வந்தீங்கன்னா, ஒரு பேங்க் ஸ்டாஃபாக வந்தீங்கன்னா, ஒரு ஐடி ரிலேட்டடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வந்து பீக் லெவலில் இருக்கும். ஓகே, செக் பண்ணிட்டாங்க. அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மோகன் என்ன சொன்னாங்க? வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்களா? முடிஞ்சா? என்ன இஷ்யூவாக இருந்துச்சாமா? எரர் இஷ்யூ தான். ஓகே ஓகே, இப்போ ப்ராப்ளம் சால்வ் போகலாமா? Okay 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 நண்பா, நம்மளோட இஷ்யூ வந்து வித்தின் செகண்ட்ல வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. நம்ம பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்ரோச் பண்ணும்போது நம்ம என்ன இஷ்யூவாக இருந்தாலும் ஒரு 2 பேர் நின்றாங்கன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டு நம்ம கேட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாலில் வந்து அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்காது, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்த டைம் சாட்டர்டே வந்திருக்கேன். நீங்கள் வந்து திங்கள் டு ஃப்ரைடே நீங்கள் வந்து பேங்க் நீங்கள் எங்கே வேணுமா போகலாம். ஆனால் சாட்டர்டே எந்த பேங்க்குமே இங்கே செர்பியாவில் ஓப்பனில் இருக்காது. இந்த மாலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஓடிபி பேங்க் பார்த்தேன், அதுக்கப்புறம் ரஃபின்ஸ் பேங்க் பார்த்தேன், அதுக்கப்புறம் ஏதோ 2-3 பேங்க் இருக்குது இந்த லைன்லேயே. அதனால எல்லா பேங்க்குமே உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களோ அந்த பேங்க் எந்த வந்து ப்ரோ கிரெடிட் அந்த பேங்க்கும் இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்ல உங்க அக்கௌண்ட் உங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணி தராங்களோ நீங்கள் வந்து உங்களோட ஆப் இஷ்யூ இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நீங்கள் இந்த மாலுக்கு வந்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது நண்பா. ஸோ இந்த வீடியோ ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செர்பியாவுக்கு வரவங்களா இருக்கட்டும், நீங்கள் செர்பியாவில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செர்பியாவிலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய் நண்பா, டேக் கேர்.